தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. வரும் பத்தொன்பதாம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய இருக்கிறார். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்புச்செல்வனிடம் கேட்கலாம். அன்புச்செல்வன், தற்பொழுது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்க உள்ளது. இது பற்றிய முழு விவரம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்க இருக்கிறது. காலை பத்து மணிக்கு தொடங்க இருக்கக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி அளவில் வருவார். வரக்கூடிய அவருக்கு த சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு மற்றும் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் அவரை வரவேற்று அங்கு வளாகத்திற்குள் அழைத்து வருவார்கள். சரியாக பத்து மணிக்கு ஆளுநர் உரை நிகழ்த்த தொடங்குவார். ஆங்கிலத்தில் உரை நிகழ்த்தியதற்கு பின்பாக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு தமிழாக்கத்தை முழுமையாக வாசிப்பார். குறிப்பாக ஆளுநர் உரை என்பது அரசு தயாரிக்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த உரையை முழுமையாக வாசிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த முறை இது போன்ற ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. சில உரையின் சில இடங்களில் நீக்கியும் சிலத்தை சேர்க்காமலும் ஆளுநர் உரை நிகழ்த்தது பெரும் சர்ச்சைக்கு உள்ளானதோடு மட்டுமல்லாமல் அதற்கு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு குறிப்பாக அரசு தயாரித்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த உரையே முழுமையாக இருக்கும் அவை குறிப்பேட்டில் எடுத்துக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்க இருக்கிறது. ஆளுநர் உரை முடிந்ததற்கு பின்பாக சபாநாயகர் தமிழாக்கத்தை முழுமையாக வாசித்து முடிப்பார். இதைத் தொடர்ந்து இந்த ஆளுநர் உரை மீதான விவாதத்தை எத்தனை நாட்கள் நடத்துவது குறித்து குறித்து அலுவலாய் கூட்டம் என்பது சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவுன் தலைமையில் நடைபெறும். இந்த அலுவலாய் கூட்டத்தில் கூட்டத்தொடர் நடத்துவது குறித்து முடிவெடுக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மூன்று நாட்கள் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தலைமைச் செயலக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. மேலும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் தொடர்பாகவும் அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதற்கு பின்பாக அலுவலாய் கூட்டம் நடைபெற்று எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து முடிவு செய்யப்படும். தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற இருப்பதன் காரணமாக குறிப்பாக எதிர்க்கட்சிகள் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். மழை வெள்ள பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற இருப்பது பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிறது.
களத்தில் இருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.